வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கடந்த ஒன்பது பகுதிகளா சூரியனோட குணங்களை பத்தி பார்த்தோம். சூரியனோட பலம் மிக்கவங்க என்ன மாதிரி ஒரு நல்ல குணங்களை பெற்றிருப்பாங்க, சூரியன் பலம் ஜாதகத்துல குறைந்திருந்தாலும், சூரியன் வந்து முற்றிலும் ஜாதகத்துல கெட்டிருந்தாலும் அவங்ககிட்ட என்ன வகையான தீய குணங்கள் வரும், எப்படி அந்த பித்திரு தோஷம் அவங்களுக்கு வரும். பித்திரு தோஷங்கிறது சூரியன் கெட்டிருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு தோஷம். சூரியனோட காரகத்துவம் அனைத்தும் அதுல கெடும். சூரியன் ஜாதகத்துல பலமா கெட்டிருந்தா சூரியன் காரகத்துவம் அனைத்தும் கெடும். அதுல போய் இவங்க அதுல போய் வம்புல மாட்டிக்குவாங்க. சூரியன் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துல போய் அதுல வந்து வினையை தேடிக்குவாங்க. இது வந்து சூரியனோட காரகத்துவம் ஜாதகத்துல கெட்டிருந்தா வரக்கூடிய தீமைகள். இதுல நம்ம இந்த தடவை வந்து பித்திரு தோஷத்தை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த பித்திரு தோஷங்கிறது என்ன? பித்திரு தோஷங்கிறது என்ன? பித்ருனா அப்பா, தந்தை, தந்தை வழியே பித்திருக்கள் அப்படின்னு சொல்றோம். தந்தை தந்தை வழியை சேர்ந்தவங்க. சூரியன்ல இருந்து வருது. சூரியன் தான் முதல் பித்திரு. அதுல இருந்து அப்படியே வர்றது வந்து தந்தை தந்தை வழி தோஷம். இந்த தந்தை வழியை த அதுல தோஷம் அடைஞ்சவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மிக ஒரு வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலைக்கு போகும்போது அவங்கள போகக்கூடாது. என்னென்ன காரணம் அவங்களுக்கு புரியாது. புத்திரர்களால் அவங்க சோகத்தை அனுபவிப்பாங்க. இது ரெண்டும் நடக்கும். இது ரெண்டும் முக்கியமா நடக்கும். இதனால் புத்திரர்கள் இருந்தாலும் குழந்தைங்க இருந்தாலும் அவங்க இவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுவாங்க. அவங்கள கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தி அவங்கள பெரியவங்களை ஆளாக்கி அவங்கள வந்து ஒரு பொசிஷன் கொண்டு வரும்போது அவங்க இவங்களுக்கு எந்த வகையிலும் பயன்பட மாட்டாங்க. இவங்களை இவங்களோட அருமை பெருமை தெரியாம போயிடும் அவங்களுக்கு. இதுதான் பித்திரு தோஷம் வாங்கினவங்களோட தீமை. அப்ப பித்திருக்களுக்கு வந்து மரியாதை செய்யறதுனாலையும் அவங்கள வந்து மரியாதை குறைவா நடத்தாம இருக்கிறதுனாலையும் அவங்களோட அருமை பெருமை தெரிஞ்சு நம்ம இருக்கிறதுனாலையும் இந்த பித்திரு தோஷம் வந்து தவிர்க்கலாம், பித்திரு தோஷத்தை ஏற்படுத்திக்காம இருக்கலாம் அப்படின்னு சொன்ன பார்த்தோம். இந்த பித்திரு தோஷம் எப்படிதான் வருது? பித்திருக்களாலதான் பித்திரு தோஷமா வருது, அப்பாவாலதான் பித்திரு தோஷமா வருது. அதனால அவரை கோச்சிக்கலாமா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் வாங்கி அவர் அதாவது நமக்கு முன்னாடி முன்வினைன்னு சொல்றது நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த வினை முன்வினை. அது ஜாதகத்துல தெளிவா இருக்கும். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது. அதுல அப்பா வந்து வாங்கிட்டு வந்தது, அப்பாவுக்கு வந்து முன்னோர்களால் ஏற்பட்ட தோஷமும் அப்பா செஞ்சதும் இது ரெண்டும் சேர்ந்து பித்திரு தோஷமா நமக்கு முன்வினையில வந்துடும்.
நம்மளுடைய முன்வினையில அப்பா நம்ம கொடுத்த சொத்து வந்து பித்திரு தோஷம், அப்பாவுடைய முன்னோர்களாலும் அப்பாவாலையும் வந்தது. நமக்கு பின்வினையில நாம ஏற்படுத்திட்டது, அப்பாட்ட ஏற்படுத்திட்டதுக்கு ஏற்படுத்திட்ட மன வருத்தம், அவருக்கு கடமை செய்ய தவறுனது, அவர் மன நோகரமா நடந்துட்டதெல்லாம் பின்வினையில பித்திரு தோஷம். இது ரெண்டுமே நம்மளை ஆட்டி படைக்கும். முன்வினையில வந்து நான் பொறுப்பு இல்லையா, இது எங்க அப்பா வாங்கினதாச்சே, இது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்பாவோட இதுலதான் அவர் ஜீன்ல இருந்து வரோம் நம்ம. பின்வினையில அதை தொடர பார்க்கும். ஏற்கனவே அங்க இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணும், எதையும் பண்ணி அதை வளர்த்திக்க பார்க்கும். தோஷத்தோட கர்மாவோட தியரி என்ன அப்படின்னா, தன்னைத்தானே அதை வளர்த்த பார்க்கும். வளர்த்து அதை பெருசா கொண்டு போய் அந்த நபரே ஒழிச்சிறது, அந்த அளவுக்கு அதை கொண்டு போறதுக்கு பார்க்கும். அது தேவை, அதுதான் வேகமா வளர்த்த பார்க்கும். அப்ப முன்வினையில பித்திரு தோஷம் இருந்துச்சுன்னா அது பின்வினையில அதை வளர்த்திக்க பார்க்கும். அப்பா சரியா பையனுக்கு கடமை செய்யாம இருந்தோ பையன் அப்பா மேல வருத்தப்பட்டாலோ, அப்பா சரியா கடமையை செஞ்சிருந்து பையன் அதை அதோட அருமை பெருமை தெரியாம இருந்தாலோ, இப்படி ஏதோ ஒரு வகையில சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு karma தன்னை வளர்த்திக்கிறதுக்கு அதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை மாட்டாம நம்ம தப்பிச்சு வரணும். பித்திருக்கள் புண்ணியத்தை ஏற்படுத்திக்கலன்னா கூட சரி, அந்த தோஷத்தை ஏற்படுத்திக்காம அந்த தோஷத்தை வந்து செயல்படாம நம்ம தடுத்து அதுல இருந்து தப்பிச்சு வரணும், அதை சமன்படுத்தணும். அப்போ நீ நன்மையை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, தீமையை செய்யாம இருக்கணும். அதுதான் முக்கியமான இது விஷயமே. அதுக்கு நம்ம ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். எப்படி எப்படி தோஷங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சரராசி, சிரராசி, உபயராசி மூணு பார்த்தோம். அந்த மூணு நமக்கு பன்னெண்டு பாவத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்கு. அதோட குணத்தெல்லாம் நம்ம பேஸ் பண்ணி தான் வந்தாகணும். நான்லாம் இந்த குணத்துக்கு சம்பந்தமே இல்லப்பா, எனக்கெல்லாம் குணம் இந்த குணத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லப்பான்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த குணம்லாம் நம்ம பிறக்கும் போதே வந்துருது. அதே மாதிரி ஒன்பது கிரகங்களோட குணமும் நமக்கு வருது, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட குணமும் வரும், எல்லாமே வரும். அதுல ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல வந்து நம்ம ஹைலைட்டா அதை நம்ம பழகி வச்சிருப்போம். அது நம்மளோட கேரக்டரா மாறிடும். என் கேரக்டரையே நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றது, உன் கேரக்டர் நீ முதல்ல புரிஞ்சுக்கணும், மத்தவங்க புரிஞ்சுக்கிறது அப்புறம். உன்னுடைய கேரக்டர் நீ புரிஞ்சு எல்லாருமே தன்னை உயர்ந்த சக்தி கீர்த்தி ரொம்ப நல்லவங்க, நம்ம உலகத்திலேயே என்ன சிறந்தவங்க நினைப்பாங்க. கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு தீய குணம் உள்ளவங்களா இருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் மிக சிறந்த பெருந்தன்மை. நாம இந்தந்த வகையில தீய குணமா உள்ளவங்க இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிக சிறப்பானது. அதை புரிஞ்சுக்கிட்டாதான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்த முடியும். அந்த மாதிரி இந்த முன்வினையிலும் பின்வினையிலும் நம்ம வந்து பித்திரு தோசை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அந்த பித்திரு தோசை பல தீமைகள் நமக்கு தருது. இப்போ இதுக்கு ஒரு உதாரண கதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
நம்ம பித்திருக்கள் மன வருத்தப்படாம எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த பித்திருக்கள் மன வருத்தப்பட்டு கூடாது, அந்த மாதிரி அவங்கள ஹாப்பியா வச்சிருக்கணும். இந்த தவமாய் தவம் இருந்த படம் பாத்தீங்களா, சேரன்? அதை பாருங்க, எப்படியோ ஏழ்மை, எவ்வளவு ஏழ்மையில இருப்பாங்க, இடையில பல மன வருத்தம்லாம் வரும். இவனை ரொம்ப மன நொந்துலாம் இருப்பாங்க. அம்மா வந்து இவனை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு மன நொந்துலாம் இருப்பாங்க. ஆனா கடைசி அவங்க ஹாப்பியா சாவற மாதிரி இருக்கும் பாருங்க அந்த படத்துல. அத ஒரு ஒரு அஞ்சு அந்த கிளைமேக்ஸ் ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூவா ஒரு மியூசிக்காக ஓடும். அதுல அவங்க அம்மா சந்தோஷமா அப்படி செத்து இருக்கும், அவங்க அப்பாவும் சந்தோஷமா செத்துருவார். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம கடைசி நாள் காலத்துல வந்து அவங்கள சந்தோஷமா வச்சுக்கூடிய தன்மை ஏற்படுத்திட்டா கூட போதும். அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க மன வருத்தப்பட்டுக்காம இருந்தா போதும், பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கணும். ஆனா அதை பத்தி நம்ம வீம்பு ரோசம் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம பழி வாங்குறோம், அம்மா அப்பா பழி வாங்குறோம் அப்படிங்கிற டைப்ல நடந்துக்கிட்டு அவங்க நம்ம மேல மன வருத்த மாதிரி பண்ணும்போது இந்த thosam வந்து நம்ம தலைமுறைக்கு தலைமுறைக்கு அப்படியே தாவிக்கிட்டே இருக்கும். இது நம்ம பிள்ளைங்களையும் விடாது. நாம வாங்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிள்ளைங்களை போய் பிடிச்சிக்கும். நான் என்னோட வாங்கிட்டேன், என்னோட சரியா போயிடுது அப்படின்னு நினைக்க கூடாது. நீங்க நடந்த வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நினைச்சு பாருங்க, ஏற்கனவே நடந்தது அப்படியே திருப்பி நடக்கும். நான் நிறைய குடும்பத்துல அதை கவனிச்சிருக்கேன். அந்த குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா நடக்கிற விஷயத்த வாட்ச் பண்ணி பாருங்க, அது அப்படியே திருப்பி நடந்துகிட்டே வரும். முன்ன வேற மாதிரி நடக்கும், இப்ப வேற மாதிரி நடக்கும். ஆனா அது கிட்டத்தட்ட அதோட பொருந்தி வரும். அந்த குறிப்பிட்ட விஷயத்துல நடக்கும். அதுல ஒரு குறிப்பிட்ட உடல் நோயா உள்ளவங்க அவங்க முன்னோர்கள் இருந்தாங்கன்னா அதே மாதிரி உடல் நோயா உள்ளவங்களும் அடுத்த நம்ம மகன் இல்லைன்னா கூட பேர பிள்ளைங்க பிறக்கும். அது ஒரு குறிப்பிட்ட சம்பவம், வித்தியாசமான சம்பவம் அவங்க ஃபேமிலியில நடந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி சம்பவம் மகன்ல யாரோ ஒருத்தருக்கு நடக்கும். ஒருத்தர் இருதார அமைப்பு இருக்காரு அப்படின்னா அதுல யாராச்சும் நாலு பசங்க, யாரோ ஒரு பசங்களுக்கு அந்த அமைப்பு வந்து அது வரும். அப்பாவோட அந்த தன்மைகள் அப்படியே வரும். அதை வென்று வரணும். அந்த கேரக்டர் வந்து உள்ள வந்துடும், யாரோ ஒரு பிள்ளைங்களுக்கு வந்துடும். சொத்து எப்படி பிரிச்சு கொடுக்குறோமோ அது கேரக்டர் பிரிச்சு பிரிச்சு வந்துடும். அது மாதிரி ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ரெண்டு நண்பர்கள் வந்து ஒருத்தன் வந்து நல்ல நல்ல ஒருத்தனோட இன்னொருத்தன் அதிகமா சம்பாதிக்கிறான், இன்னொருத்தனா ஈக்குவலா தான் சம்பாதிக்கிறான். ஆனா அவன் கையில காசு இருக்காது. எப்ப பாரு காசு சரியா போச்சு, இந்த மாசம் சரியா போச்சு அப்படின்னு சொல்லுவான். இவன் நண்பர் வந்து இவன் நிறைய சேமிப்பு வச்சிருக்க வந்து உனக்கு ஏதாவது பணம் தேவைன்னா என்கிட்ட கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட கேட்கறான். எனக்கு பணம்லாம் தேவையில்லைப்பா. சரி, இந்த மாசம் வந்துட்டு எவ்வளவு மிச்சம் இருக்கு அப்படின்னா, மிச்சம் இல்லப்பா, சும்மா சொற்பமா தான் மிச்சம் வச்சிருக்கிறேன். அப்ப எப்படி நீ வந்து பணம் உனக்கு தேவைன்னா நீ வாங்கிக்க வேண்டியதானே? இல்ல இல்ல எனக்கு வேணாம்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்புறம் இப்படியே பழகி திடீர்னு ஒரு நாள், எப்ப உன்கிட்ட இருக்க பணத்தை எனக்கு ஏதாவது தர அளவு முடியுமா, உன்னால பணம் கொடுக்க முடியுமா எனக்கு? இல்ல இல்ல அது எனக்கு இருக்க சரியா போயிடுது அப்படிங்கிறான். அப்ப வந்து அவன் கேக்குறான், அப்ப நீ வந்து கடனும் வாங்குறதில்ல கடனும் கொடுக்கறது இல்ல அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேக்குறான். இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். நீ கடனும் வாங்குறதில்ல கடனும் கொடுக்கறது இல்ல, அப்படிதான் உன்னுடைய குணமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான்.
அதுக்கு அவன் சொல்றான், இல்ல நான் சம்பாதிக்கிற பணத்தை பாதி கடன் கொடுத்துட்றேன், பாதி வந்து கடன் வாங்கிக்கிறேன், வாங்கின கடனுக்கு பாதி கொடுத்துட்றேன், பாதி கடனா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். சிரிப்பா இருக்குது இவனுக்கு. நீ என்ன வாங்குற என்னன்னு எனக்கு தெரியும், அதை பாதி வந்து வாங்கின கடனுக்காக கொடுத்துட்றேன்னு சொல்ற, பாதி வந்து கடன் கொடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற. இது எப்படி ஒருத்த உன் கூடவே நான் இருக்கிறேன், எனக்கு தெரியாது, நீ யாரு கடன் கொடுத்துருக்கிறது இருக்கு, யாருக்கு நீ கடன் கொடுக்கவே இல்லை, நீ வாங்கின கடனை யார்ட்டையும் கடன் வாங்கியிருந்தா தான் நீ கொடுப்ப, நீ கடனை யார்ட்டையும் வாங்கல எனக்கே நல்லா தெரியும், அப்புறம் எப்படி வாங்கின கடனுக்கு பாதி கொடுத்துறேன்னு சொல்ற, அப்புறம் நீ யாருக்கும் கடன் கொடுக்கறது இல்லை, எப்படி நான் பாதி கடன் கொடுத்துறேன்னு சொல்ற, நீ பொய் பேசுற அப்படிங்கிறான். இல்ல இல்ல நான் வந்து சம்பாதிக்கிறதுல வந்து பாதி வந்து வாங்கின கடனை கொடுத்துட்றேன், பாதி வந்து கடன் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, இது எனக்கு கொஞ்சம் விளக்கமா இன்னைக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். அப்ப சொல்றான், எங்க வீடு எங்க என்னுடைய வீட்டு சூழ்நிலை பார்த்திருக்கல்ல, அதுல யார் யார் இருக்கிறாங்க? உங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க, உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க, இதுல என்ன இருக்கு? என்னோட வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குது? ரொம்ப எளிமையா தேவையான செலவு மட்டும் தான் பண்ற, தேவையில்லாத செலவு பண்றதுல ரொம்ப எளிமையான வாழ்க்கையை நடத்துற. சரி, எங்க அம்மா அப்பா எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க? அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எங்க வீட்டுல கூட எங்க அம்மா அப்பா அதிருப்தியோட தான் இருக்கிறாங்க. உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சரி, உங்க என் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? பிள்ளைங்க நல்லா ஹாப்பியா தான் இருக்கிறாங்க. உங்களோட வீடு வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கிற அளவுக்கு தான் இருக்குது உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இந்த சூழ்நிலை எப்படி எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் நீ சிந்திச்சு பார்த்திருக்கியா? என்ன சிந்திக்கிறது இருக்கு, அப்படி போயிட்டு இருக்குது, நானும் தான் நடந்துக்கிறேன், ஆனா நடந்துக்கிறதுல வந்து எங்க வீட்டுல சில பிரச்சனைகள் வருது, உனக்கு வந்து அந்த பிரச்சனை வரமாட்டேங்குது, அது அப்படி இயல்பா அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றான். இயல்பா போல நான் வந்து என்ன பண்றேன், எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து நான் ஏற்கனவே வாங்கிட்டு வந்த கடனை வந்து பாதி அவங்களை செலவு பண்ணிடுறேன், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறேன், சரி பாதி அவங்களுக்கு செலவு பண்ணிடுறேன், மிச்ச சரி பாதி பிள்ளைங்களுக்கு வந்து செலவு பண்றேன். இந்த அம்மா அப்பா கொடுக்கறது வந்து ஏற்கனவே அவங்ககிட்ட அந்த வாங்கிட்டு வந்த கடன், அந்த கடனை திருப்பி கொடுக்குறேன். இதுதான் கர்மயோக தத்துவம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பகவத்கீதையில சொல்லக்கூடிய கர்மயோகங்கிறது இதுதான். karma தான் யோகம். பாதி அவங்க என்ன படிக்க வச்சாங்க, என்ன பெத்தாங்க, வளர்த்துனாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாம் செஞ்சிருப்பாங்க. நான் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். அப்ப என்னோட முதல் கடமை என்ன? நான் வாங்கின கடனை திருப்பி கட்டணும்ல. கடனை மட்டும் நான் வாங்கிட்டு நீ பெத்த உன் கடமை அப்படின்னு சொன்னா எந்த வகையில் நியாயம்? கடனை பாதி நல்லா வாங்கிட்டு நீ எல்லாம் நல்லா வளர்ந்துக்கிட்டு நீ ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு இப்ப வந்து நீ வந்து நீ அது ஒண்ணு பெத்த உன் கடமை அப்படின்னு சொன்ன எந்த வகையில அது நியாயம்? நானும் தான் குழந்தைய பெற்றிருக்கிறேன், அப்ப பெத்தனா அது கடமைங்கிறதுக்காக அந்த மாதிரி போயிட முடியுமா? அப்போ எங்க அம்மா அப்பா கிட்ட நான் வாங்கின கடனை வந்து நான் வந்து பாதி வந்து அதுல சம்பாதிச்சதுல பாதி வந்து அவங்களுக்கு திருப்பி செலுத்திடுறேன். அவங்க முழு திருப்தியா இருக்காங்க. எங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்வனோ அதே சவரட்னா எங்க அம்மா அப்பாவுக்கும் நடக்கும்.
அதே மாதிரி பாதி வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்றிய, அது எப்படி எங்க எங்க போய் கடன் கொடுத்துருக்கிற? நான் பிள்ளைங்களுக்கு சேர்றது கடன் தான், நான் அவங்ககிட்ட தான் கடன் கொடுத்து வச்சிருக்கேன். இந்த கொடுத்த கடன் நாளைக்கு நான் எங்க அம்மா அப்பா மாதிரி வயசாகும் இல்லையா எங்களுக்கு, அப்ப அந்த கடன் அவங்க திருப்பி கொடுப்பாங்க. அப்ப நான் சம்பாதிச்ச பாதி வந்து ஏற்கனவே வாங்கின கடனுக்கு எப்ப கட்டுறனோ அதை என் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே தானே இருப்பாங்க. நம்ம அப்பா என்ன பண்றாரு பார்த்துட்டே தானே இருப்பாங்க. அதே மாதிரிதான் நாளைக்கு ஏன்ட்ட நடந்துக்குவாங்க. அவங்கள சொல்லி சொல்லி தானே வளர்த்துறோம். நம்ம அம்மா அப்பாட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், அதை நம்ம திருப்பி கட்டணும். அவன் நல்லபடியா மனம் கோணாம வச்சுக்கிறத நம்ம கிட்ட வாங்கின கடனை திருப்பி கட்டுறது. இல்லைன்னா அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டு அவங்கள ஏமாத்திடுறோம், அவங்கள மோசம் பண்ணிடுறோம், அவங்களுக்கு பாதகம் செஞ்சிடறோம். அந்த மனசு அந்த இடத்துல நம்ம இவ்வளவு நாள் வளர்த்தின பிள்ளைங்க நம்மள வந்து டோட்டலா மறந்துட்டாங்க, நமக்கு எந்த இதுவும் பண்றதில்ல அவங்க அப்படிங்கும் போது அந்த மனசு வந்து எப்படி நோகும். அவங்ககிட்ட ஆயிரம் காசு பணம் இருக்கலாம், உங்ககிட்ட அது இருக்கு அப்படிங்கிறது நான் வாங்கின கடனை எப்படி கட்டுறது? அப்ப நான் எப்ப வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இந்த நாட்டுக்கே மந்திரியா உலகத்துக்கே தலைவனா இருந்தாலும் அவன் கடங்காரன் தான் அவங்க அம்மா அப்பா. அவங்க அம்மா அப்பா நீ கடங்காரான்னு சொல்லிட்டு கூப்பிடலாம், அவங்கள தப்பு கிடையாது. அவங்க வந்து கடங்காரன் தான் அப்ப அம்மா அப்பாக்கு. அந்த கடமையை வந்து அவங்க போற வரைக்கும் அந்த சந்தோஷமா அவங்க சாகிற மாதிரி கொண்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க இறுதி காலம் வரைக்கும் அவங்க கடமையை செய்யறாங்க பாத்தீங்களா, அதுதான் கடனை திருப்பி கட்டுறது. அது பணத்தாலியா இருக்கலாம், குணத்தாலியா இருக்கலாம், மனத்தாலியா இருக்கலாம், என்ன வேணா நீ எப்படி வேணா செஞ்சுக்க, நடிச்சுட்டு கூட போ, நீ சிறந்த நடிகனா கூட இருந்துட்டு போ, ஆனா அவங்க மனது கோணாம நீ கொண்டு போறது அவங்களுக்கு கடன் கட்டுறது. சரி, இந்த பிள்ளைங்களுக்கு கடன் கொடுக்கறது அவங்க என்னை திருப்பி திருப்பாங்கன்னு எப்படி உறுதி? இந்த பிள்ளைங்களுக்கு சேர அவன் கையில எதுவுமே இல்லாம பாதி இங்க கொடுத்துட்ற பாதி அங்க கொடுத்துட்ற, அப்ப இந்த பிள்ளைங்க நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கடன் செலுத்துவாங்கன்னு என்ன உறுதி? அவங்க தான் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, எங்க அம்மா அப்பாவுக்கு என்ன நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. அந்த பாத்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பின்னாடி தெரியும்ல, பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதை உணராம போயிட்டாங்கன்னா அதுதான் என் மனைவியோட திறமை. ஒருவனுக்கு வந்து சரியான மனைவி அமையலன்னா அவன் அம்மா அப்பா கிட்ட வாங்கின கடனை கட்டவே மாட்டான், பிள்ளைங்கள்ட்ட கொடுத்த கடனை வாங்கவே மாட்டான். அந்த அந்த பொறுப்பு அந்த வேலை வந்து ஒரு மனைவி கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அது எப்படி மனைவி பார்த்து அவ்வளவு முக்கியம்னு சொல்ற? நீ தான் சம்பாதிக்கிற, நீ தான் சம்பாதிக்கிற, நீ தான் எல்லாம் செய்யற, அது அவங்களுக்கு தெரியாதா? நான் என்ன சம்பாதிச்சாலும் நான் என்ன செஞ்சாலும் அந்த வீட்டுல என்னுடைய மனைவியோட பேச்சு தான் வந்து எங்க அம்மா பாட்டியும் எடுப்படும், என் பிள்ளைங்கிட்ட எடுப்படும். என் மனைவி சரியா நடந்துக்கலைன்னா அவங்க என்னை விட்டு போயிடுவாங்க. ஏன் நான் என்ன கடமைன்னு நினைக்கிறோம், நான் எது கடன் நினைக்கிறேன், என் மனைவி நினைக்கணும். இவர் ஏதோ ஒரு அங்கிருந்து ஒரு பூ, அந்த தோட்டத்துல இருந்து ஒரு பூவை பிச்சுட்டு வந்துட்டோம், அந்த மரத்துல இருந்து ஒரு பழத்தை பிச்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி என் மனைவி வாழ்ந்தாங்கன்னா அந்த கடனை நான் கட்டவும் முடியாது, கடன் கொடுக்கவும் முடியாது. அப்படியே நான் கடன் கொடுத்து வந்தாலும் அந்த அருமை பெருமை பிள்ளைங்களுக்கு தெரியாம போயிடும். அந்த பார்ட்டி என் மனைவி சிறப்பா பண்றதுனாலதான் நான் வந்து எங்க அம்மா அப்பாவும் என் கூட இருக்கிறாங்க. அதே சமயத்துல பிள்ளைங்களுக்கு அவ உணர்த்துவா, உங்க அப்பா இப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படி செஞ்சாங்க. இதை உணர்த்துறது வந்து ஒரு ஒரு அம்மா பார்த்து ஒரு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு பிள்ளைங்களை வளர்த்திருந்தாலும் சரி, ஒரு அம்மா பார்த்து அந்த அசால்ட்டா பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னா பிள்ளைங்க வந்து அப்பாவை மதிக்கவே மதிக்காது, அம்மா மட்டும் தான் மதிக்கும்.
அதனால வந்து என் மனைவி வந்து இதை கரெக்டா பண்றதுனால இந்த இந்த மாதிரி நிலைக்கு நான் வாங்கின கடனை கொடுக்கறதுக்கும் கடன் கொடுத்து வைக்கிறதுக்கும் எனக்கு முழு காரணம் என் மனைவி தான். இந்த மனைவியை பெற்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறான். இது ஒரு கதை தான். இந்த கதை மூலியமா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும். நம்ம வாங்கியிருக்க கடன் இருக்கு பார்த்தீங்களா, பித்திரு பித்திரு பித்திருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்க கடன் பார்த்தீங்களா, அது கட்டலைன்னா thosam, அவங்க மன வருத்தப்பட்டுட்டு thosam, நீ எல்லாம் நல்லா இருக்க மாட்டேன் அவங்க நினைச்சா thosam. அந்த பித்திரு தோசை வாங்கிட்டீங்கன்னா நீங்க கடன் கொடுத்து வச்சீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பைசா வராது. அந்த பிள்ளைங்களால அது எதுவுமே நீங்க அனுபவிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அந்த உழைச்சு அப்ப உழைச்சு ஆஹ் ராத்திரி பகல் உழைச்சு உங்களுக்கு அந்த பணம் சேர்த்து படிக்க வச்சதெல்லாம் செஞ்சாலைங்களா, அது மாதிரி நீங்க உழைச்ச காசு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் உழைச்ச காசு வந்து எங்கேயோ போய் ஏமாந்துருவாங்க. அனுபவத்துல நான் அதை பார்த்திருக்கேன், நானே கூட அனுபவிச்சிருக்கேன், அனுபவத்துல பார்த்திருக்கேன். அந்த மாதிரி வந்து அந்த பித்திருக்களோட மன வருத்தம் வரும்போது அது எவ்வளவு வேலை செய்யுங்கிறது எல்லாம் எனக்கு தெளிவா தெரியும். அதை நான் பல பேர்கிட்ட நான் தெளிவா சொல்லுவேன். இந்த மாத்திரு thosam பித்திரு thosam மட்டும் வாங்கிடாதீங்க. த தலையாய தோஷங்கள் நான்கு: மாத்திரு thosam, பித்திரு thosam, குரு thosam, குலதெய்வ thosam. இந்த நாலு thosam தான் தலையாய thosam. மத்தெல்லாம் கூட ஒரு பிப்டி பர்சன்ட் தான் தீமை செய்யும். இந்த நாலு தோஷமும் ஒரு ஆள் சேர்ந்துச்சுன்னா, அதுல அந்த மாத்திரு thosam சேர்ந்துச்சுன்னா அவனை தீர்க்க முடியாத கிரானிக் டிசீஸ், காலம் பூரா கஷ்டப்படுற மாதிரி உடல் தொந்தரவு வந்துடும். பித்திரு thosam வாங்கிட்டானா மரியாதை கிடைக்காது, அவமான ஊரே அவனை வந்து ஒரு இதா நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். பல தடவை ஊர் மத்தியில் அவமானப்படுற மாதிரி சூழ்நிலை வரும். எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டான், ஊரே சேர்ந்து அவமானமா அவன் திருடி இருப்பான்பா. அத்தனை பேர் வந்து கேக்குறாங்கன்னா ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டான். ஒரு ஐம்பது பேர் அவன்கிட்ட வந்து அவனை கேரோ பண்ணி ஒரு பிரச்சனை உருவாக்குவாங்க. உடனே ஊர் நம்பாத, இவன் திருடி இருப்பான்பா. அந்த மாதிரி அவமானப்படுற சூழ்நிலை வந்துட்டு வந்துட்டு போகும். அப்ப தெரிஞ்சுக்கலாம் பித்திரு thosam நெருங்கி நெருங்கி வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உடனே அதுக்கு நம்ம என்ன parigaram, ராமேஸ்வரம் ஓடலாமா, கொடுமுடிக்கு ஓடலாமா, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, அதுல போயிடுமா? நீ என்ன செஞ்சாலும் நோய் நாடி நோய் முதல் நாடி, அதை தெரிஞ்சுக்காம எந்த வகையில இது வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பித்திருக்கிட்ட மன வருத்தப்படாம என்னை மன்னிச்சுக்குங்க நான் உங்ககிட்ட சொல்லாம இது விலகாது. அதான் பித்திருக்களை வழிபடுறதுக்குன்னு நம்ம இந்து இதுல தமிழ் முறைப்படியோ இந்துக்கள் முறைப்படியோ நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. அந்த புரட்டாசி மாசம், அமாவாசை, ஆடி மாசம், நிறைய விஷயம் வச்சிருக்காங்க. அதுல மாசம் மாசம் அம்மா அம்மா அப்பா கும்பிடுறது, இது எந்த எந்த உலகத்துல இருக்கு? நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்குது, நம்ம இந்தியாவில மட்டும்தான் இருக்குது. எத்தனை பேர் மற்ற நாட்டுல கும்பிடுறாங்கன்னு தெரியல. இந்த அமாவாசைனா படையல் போட்டு கும்பிடுறது, இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட முடியாதெல்லாம் சாப்பிட்டுக்கிடும். முதல்ல அவங்க குற்ற உணர்வு போகுது. அவங்க இருந்தப்ப சாப்பாடு கூட போடலையே, அவங்க இருந்தப்ப சாப்பாடை கூட நான் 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 விதவிதமா சாப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கூட போடாம விட்டுட்டேன், அது எப்படி என் குற்ற உணர்வு போய்க்குது? போட்ட முன்னாடி படைச்சு அவங்க தின்ன மாதிரி நினைச்சுக்கோ.
அதுல நினைச்சுக்கோ, சைக்காலஜிக்கலா பாதி குற்றம் ஒரு போட்டும். அப்புறம் ஆத்மார்த்தமா அந்த ஆன்மாட்ட நீ மன்னிப்பு கேட்டு, இதெல்லாம் நான் உனக்கு இது பண்ணிருக்கேன், அப்போ உன்னை சரியா கவனிச்சுக்க மாட்டோம், அருமை பெருமையில இப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன், உன்னை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பித்திரு தோஷம் விடும். இதை பிள்ளைங்களும் பார்க்க வைக்கிறது. ஏன்னா நம்ம அம்மா அப்பா படையல் ரொம்ப ஞாயிற்றுக்கிழமை இது அமாவாசைனா மட்டும் ரொம்ப இதா இருக்காங்க. அந்த முக்கியமான மகாலய அமாவாசை இந்த மாதிரி இதுல வந்து மாசி மாசம் இந்த மாதிரிலாம் ரொம்ப நம்மளை இதை வழிபடுறாங்க அவங்கள. இது என்ன பழக்கம் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு அப்படியே அந்த பழக்கத்தை வந்து ரத்தத்திலே ஊற வைக்கும்போது அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்க, ஓ அம்மா அப்பாங்கிறது ரொம்ப மதிப்பு கடவுள் மாதிரி, அவங்க எனக்கு நேர்ல பாக்குற கடவுள் அவங்க தான். அதனால வந்து அவங்கள வந்து நம்ம வந்து நம்ம வழிபடணும், அவங்கள அவங்கள வந்து மனம் கோணாம வச்சுக்கணும், அவங்கள வந்து அவங்களோட அருமை பெருமையை உணரணும். அவங்க ஒண்ணும் கேட்கறதில்ல, அவங்க காசு பணம்னா கேட்கறதில்ல, அருமை பெருமையை உணர்ந்து அவங்ககிட்ட பேசினா போதும். அந்த அருமை பெருமையை உணரலாம அவ்வளவு தூரம் உழைச்சு வந்து வெயில்ல மழையில காஞ்சி ஒண்ணு அப்படி கஷ்டப்பட்டு வயித்தை கட்டி வாயை கட்டி உன்னை கஷ்டப்பட்டு அப்படி அருமை பெருமை ஒரு வார்த்தை பேசினா அவன் என் பையன் என்னோட அருமை பெருமை புரிஞ்சுக்கிட்டான், என் பிள்ளை என்னோட அருமை பெருமை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இருக்கக்கூடிய வரக்கூடிய பிளெஸிங்ஸ் இருக்கு பாத்தீங்களா. உயிரோட அப்பா இருக்கிற எல்லாரும் இது இப்பவே செய்யுங்க, மறுக்காம கூச்சப்படாது, இப்பவே செய்யுங்க. அவன் மனசை குளிர்ச்சிப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. அவங்க இறந்து போனாட்டிங்க அதை பிடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு தலைமுறை ஓடிடும். இந்த தலைமுறையில நீங்க வாங்கிட்டு வந்த தோசை பிள்ளைங்களுக்கு கொடுக்காம இருங்க. அது செய்யறது அது உங்களுக்கு கூட சுயநலம் கிடையாது, பிள்ளைங்களுக்கு செய்யற பொதுநலம். நீங்க வாங்கிட்டு வந்த தோசை இப்பவே கழிச்சு விட்டுருங்க. எந்த அப்பாங்களும் நம்ம தோசை பிள்ளைங்களுக்கு போகாம இருக்கணுங்கிறதுக்காக இப்பவே அவங்கள வந்து மனசு நீங்க அவங்க என்னதான் செய்யட்டும், அவங்க உங்களுக்கு எவ்வளவு கொடுமை பண்ணிட்ட மனசு நொந்துக்காதீங்க. சரி போ, அவன் புத்திக்கு தகுந்த மாதிரி பொழைச்சிட்டு போறான் அப்படின்ட்டு நீங்க வேற வேலையை பாருங்க. நீங்க மனசு நோக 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 நீங்க மனசு திருப்பி திருப்பி அவங்ககிட்ட போய் மோதாதீங்க. எனக்கு அப்பா வேணான்னு ஒருத்தன் விட்டுறான்னா விட்டுருங்க, அவன் போயிட்டு போட்டு. அது வேற ஆன்மா, நாம வேற ஆன்மா. அது நம்ம வயிற்றுல பிறந்தாலும் அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த இதுதான் அந்த பாசத்தை ஏற்படுத்துது. அந்த உடலை நம்ம உருவாக்கின ஜீன் தான் பாசத்தை ஏற்படுத்துது. ஆனா உள்ளுக்குள்ள வந்து போனது வேற ஆன்மா தான். அந்த ஆன்மா அதன் வழியை பார்த்துட்டு போனா போயிட்டு போகுது, விட்டுருங்க. அதை போய் இழுத்து பிடிக்காதீங்க. ரைட்டு. ஏதோ ஒரு காலத்துல நமக்கு வந்து ஒரு ஆன்மீகத்துல மெய்ஞானத்துல போகும்போது நம்ம புத்திர இடனைன்னு ஒண்ணு வரணும். புத்திரன்னா புத்திரங்களே நம்ம வந்து அவங்ககிட்ட ஒரு டிட்டாச்மெண்டா இருக்கிறது. தார இடனை, லோக இடனை, புத்திர இடனை மூணு இருக்கு. ஜீவ பிரம்ம ஐக்கியங்கிற புத்தகம் ஒரு பெரிய புக்கு, நானூறு ஐநூறு ரூபா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடையிறவங்களோட குணம்லாம் போட்டிருக்கும். அதுல வந்து கடைசி அவங்களை தார இடனை, தாரத்தையே டிட்டாச்சரா நினைக்கணும், லோக இடனை உலகத்தையே டிட்டாச்சரா நினைக்கணும், புத்திர இடனை குழந்தைங்களே டிட்டாச்சரா நினைக்கணும். அதுக்குண்டான மனப்பக்குவத்தை மகனே கொடுத்துட்டான்னு நினைச்சிட்டு போங்க. நீங்க உங்க மனசு நொந்துக்காதீங்க. அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி நொந்துக்கிற டைப் இருந்தா தயவு செஞ்சு மகனுங்க வந்து அப்ப அந்த மகன்களை அப்பா அம்மா தோஸ்த மகன்களுக்கு வாங்கி தரதே மருமகனுங்க தான். அதே மாதிரி மருமகன்களும் நீ எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியா, நீ எனக்கு தான் சொத்து, இனிமேல் என்னுடைய இது உன்னை நான் குத்தகைக்கு எடுத்துட்டேன், இனிமேல் நீ வந்து உங்க அம்மா அப்பாவோட இது எதுவுமே செய்யக்கூடாது, அவன் பையன் இருக்கான் அவன் செஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிறது. அது எப்படிங்க நியாயம்? அது எப்படி நியாயம்? பையனா இருந்தா பொண்ணா இருந்தா அந்த பொண்ணுக்கும் அம்மா அப்பா கடமை சேர்ந்து அலோ பண்ணும். இந்த மருமகனுங்களும் பிள்ளைங்களுக்கு வந்து பித்திரு தோசை மாத்திரு தோசை வாங்கி கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமா இருக்காங்க, மருமகளும் காரணமா இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாருமே வந்து அந்த பெரிய மனசை நோக வைக்காம வாழ்றதுக்கு பாருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருங்க பெரியவங்க யாரும் என்ன பிள்ளைங்க செஞ்சாலும் அவங்கள மனசை நொந்துக்காம இருங்க. இதை மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா அது இந்த நிகழ்ச்சி கிடைச்ச வெற்றி. நேயர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னொரு சிறப்பான உதாரணத்தோடு சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்து.